திருமணத்திற்கே வரம் தேடும் நல்லுள்ளங்கள் கொண்ட அனைவருக்கும் நம்ம விநாயகா மேட்ரிமணி சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறோம் நம்ம சேனலில் போடக்கூடிய வரண் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சம்மதத்தோடே பதிவிடுகிறோம் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம சேனலில் வர வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும் சரி வாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரண் பதிவுகளை பற்றி பார்ப்போம் மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா கலைவாணி இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி ஒம்பது வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் மூப்பனார் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டிகிரி வரைக்கும் படித்து முடிச்சுட்டு இவங்க இந்தியன் ரயில்வே ஸ்டேஷனில் வந்துட்டு அக்கௌண்டன்ட் கிளர்க்காக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதலது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு திருமணம் பண்ணி கொஞ்ச தன்னுடைய கணவருக்கும் இவங்களுக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக சட்டப்பூர்வமாக விவாகரத்து வாங்கிட்டு பிரிஞ்சிட்டதாகவும் வயசுல ஒரே ஒரு பையன் மட்டும்தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க அந்த பையனும் இப்போதைக்கு டுவெல்த்து வந்துட்டு முடிச்சுட்டு கல்லூரி படிப்பை மேற்கொண்டு படிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுக்குன்னு ஒரு துணை கடைசி வரைக்கும் ஒரு துணை வேணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு இவங்க மறுதிருமணம் சம்மதமும் இவங்களுக்கு சொந்த வீடு நல்ல ஒரு வசதியான குடும்பத்தை சேர்ந்த மணமகள் வசதி குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல ஜாதி வயதை பற்றிலாம் எந்த ஒரு தடையும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க இவங்களை மாதிரியே அட்லீஸ்ட் ஒரு டிகிரி படிச்சுட்டு ஏதோ ஒரு வேலைக்கு போகக்கூடிய ஒரு நல்ல குணமிக்க கணவர் கிடைச்சா போதுன்னு சொல்லியிருக்காங்க இவங்க சென்னையில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமகள் வந்துட்டு கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுனால இவங்களுடைய முகத்தை கொஞ்சம் மறைச்சு போட்டு நேரில் வந்து கேட்டு பேசி பிடிச்சிருந்துச்சு தெரியுற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விவரத்தையும் அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அவங்களே தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்காங்க அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா திவ்ய பாரதி இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் செட்டியார் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு துலாம் ராசி விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிகாம் வரைக்கும் படித்து முடிச்சுட்டு போஸ்ட் ஆஃபீஸில் வந்துட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா மறு திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு திருமணமாகி கொஞ்ச நாளிலேயே தன்னுடைய கணவர் வந்துட்டு இப்போ கோவிட் வந்தப்போ உடல்நிலை குறைபாட்டினால இறந்துட்டதுனால இவங்களுக்கு வந்துட்டு அவங்க ஊர் சர்பாவே போஸ்ட் ஆஃபீஸில் போஸ்டிங் போட்டு வேலை கொடுத்துருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க தன்னுடைய குடும்ப சூழ்நிலை உணர்ந்து இன்னைக்கு இவங்க இவங்களுக்குன்னு ரெண்டு குழந்தைங்களுக்காகவே நம்ம ஒரு நல்ல வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறதுக்காக தனக்குன்னு ஒரு ஆண் துணையை தேடிக்கிறதுக்கு இன்றைக்கி இவங்க மருத்துருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்குறாங்க இவங்களுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்க இப்போதைக்கு கேரளாவில் இருக்கக்கூடிய பாலக்காடு பகுதியில் தான் வசிச்சிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லிருக்காங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விபத்தையும் அமுச்சு விட்டிங்க அப்படின்னா உங்களை பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா பெண் வீட்டார் சைட்லேருந்து அவங்களே தொடர்பு கொள்கிறோம் கொள்கிறன்னு சொல்லியிருக்காங்க